கொடைக்கானல் கொடைக்கானல் தான்ப்பா. கோடை காலத்துக்கு சூட்டை தணிக்கிறதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கோடை காலத்துல இந்த ஊருக்கு வந்துடணும்ப்பா. குளு குளுன்னு ஏசில இருக்க மாதிரியே இருக்கு பாத்தியா?
ஆமா, என்னத்தக்கா சொல்லுதிய? கொடைக்கானல் கொடைக்கானல்னு சொல்லிக்கிட்டு இப்படி ஒரு மாதிரி அங்கேயும் இங்கேயும் மரமும் மலையும் தான் இருக்குது, வேற ஒன்னத்தையும் காணலக்கா. இதுக்கு ஒருக்க அங்கேருந்து இங்க பணத்தை செலவாக்கி வந்திருக்கோம்.
ரங்கநாயகி, அப்படி சொல்லாத. இது வரைக்கும் நான் எல்லாம் இந்த மாதிரி இடங்களை பார்த்ததே இல்லை. எல்லாரும் போனோம் போனோம்னு சொல்லுவாவ. இங்க வந்து பார்க்கும்போதெல்லாம் தெரியுது, ஒரு இடத்த புதுசா பார்க்கும்போது நல்லா தானே இருக்கு, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு.
உங்களுக்கு என்ன, சுத்தி சுத்தி வயக்காடு குளக்கரைன்னு சொல்லி ஆட்டையும் மாட்டையும் மேய்க்க கொண்டு போற உங்களுக்கு பச்சை பச்சையா இருக்க மரமும் புல்லும் தானே கண்ணுக்கு தெரியும். எங்களை மாதிரி வீட்டில் இருந்து டிவி எல்லாம் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டு உறங்கிட்டு இருக்கவீளுக்கு ஏக்கா கொஞ்சம் நல்ல இடங்களா கூட்டிட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஒரு ஷாப்பிங் கடை இல்லை, ஹோட்டலை இது வரைக்கும் பார்க்கவே இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாத தாயே. இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வர்றதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும் தெரியுமா? ஃப்ரீயா வந்தது போதாதா உனக்கு? வந்தோமா, இடத்த சுத்தி பார்த்தோமா, போனோமான்னு இருக்கணும். அதை இதையும் சொல்லி வம்பளக்காத. புறைக்கு அடுத்த தடவை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது உன்கிட்ட சொல்லவே மாட்டா சின்ன பொண்ணு. அதை மட்டும் கவனத்துல வச்சுக்க.
ஐயோ, அவ கூட்டிட்டு வரலன்னா எங்களால எங்கால வர முடியாது பாருங்க. மனுஷனுக்கு வயிறு காந்தி எம்மா சிறுகுடலை பெருங்குடலை தின்னு பாடா படுத்துவு. அவ வரட்டுன்னு தான் வச்சிருக்கேன். அவள்கிட்ட நாலு கேள்வி கேட்கணும்.
என்ன கேள்விக்கா? இப்பவே கேளுங்க, சொல்லிடுறேன்.
நீ எப்ப வந்தா சின்ன பொண்ணு?
இல்ல, ஏதோ கொஞ்சம் டயலாக் எல்லாம் பேசிட்டு இருந்தீல்ல, அப்பவே வந்துட்டேன்க்கா.
உண்மையை தானே சொன்னேன். சும்மா இடத்த காட்டி தரேன் இடத்த காட்டி தரேன்னு நாலு மரத்தையும் தேயிலை தோட்டத்தையும் மலையும் காட்டி தந்துட்டு இருக்கா. எங்களுக்கு நாலு இடத்துக்கு பேரை சொல்லி காட்டி தந்தா நல்லா இருக்கும்ல.
இவ்வளவு தானே நாலு முடி. அந்த பக்கம் திரும்புங்க.
எந்த பக்கம் திரும்பணும்?
அங்க நேரா முன்னால பாருங்க, என்ன தெரியுது?
எப்போ என்ன பெரிய மலைம்மா, தூணு தூணு போல இல்லையா இருக்குது. வள்ளி, மேல நின்னு எட்டி பார்த்தா கீழே விழுந்துருவாவில்ல வள்ளி?
காலு சரிவிச்சுன்னா அவ்வளவுதான்க்கா, எலும்பு கூட கிடைக்காது.
அம்மா, இதுக்கு பேர் என்னது வள்ளி? சூசைடு பாயிண்டா?
இந்த பேரு பில்லர் ராக்கு. பாத்தீங்களா, ஒவ்வொன்றும் எவ்வளவு பெரிய தூணு தூணா நிக்குது.
நல்லா அழகா இருக்கு பத்தியா? மேல யாராவது போவாங்களா?
யாராவது செல்ஃபி அது இதுன்னுட்டு யாருக்கும் தெரியாம மேல எங்கேயாவது போய் ஏறி நின்னுக்கிட்டு காலு சருவி விடுவாவ.
என்ன வள்ளி இப்படி சட்டுன்னு பேசிட்டா? மனுஷ உயிர் உனக்கு இவ்வளோ சீப்பா போச்சோ?
ஏக்கா, நான் நாட்டுல நடக்க நடப்பதாங்க்கா சொல்லியேன். எங்க எல்லாம் போகக்கூடாதுன்னு எச்சரிக்கைன்னு போர்டு வச்சிருக்கியாவளோ அங்கத்தான் நம்ம பயலு எல்லாம் போய் நிப்பானுவ பார்த்துடுங்க. எந்த இடத்துல எல்லாம் அபாயம், உள்ளே நுழையாதீர்கள், இங்க ஏறாதீர்கள்னு போட்டிருக்காங்களோ அங்கத்தான் போய் நிப்பானுவ. அதுவும் ஒரு டப்பா போனையும் கொண்டு.
வள்ளி, நான் வரும்போதே பார்த்தேன், எவ்வளோ பெரிய பெரிய மலை உச்சியிலெல்லாம் ஆளு போய் நிற்கும் வள்ளி.
நிப்பாவக்கா. எங்கே நின்று இடத்தெல்லாம் பார்க்கும்போது நல்லா தானே இருக்கு. சுத்தி சுத்தி பார்க்கும்போது அழகா சுற்றுலாத்தலத்தை சூப்பரா இந்த கம்பி வேலியெல்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணி கம்பிக்கு அந்த சைடு நின்றுக்கிட்டு பார்த்து ரசிங்கன்னு சொன்னா நம்ம பையன் என்ன செய்வான் தெரியுமா? அப்படியே கம்பிக்கு மேலோடி ஏறி சாடி அங்க போய் இருந்துக்கிட்டு குத்த வச்சுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறது. கடைசியில என்ன ஆகும்?
வேற என்ன ஆகும்? சொல்லொலி கேட்காத மாட்டை பெருவெள்ளம் அடிச்சிட்டு போச்சுன்னா கதை மாதிரி ஆயிரும்.
செய்யதெல்லாம் செய்துக்கிட்டு கடைசியில எங்க நண்பனை காப்பாத்துங்கன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடியது.
வள்ளி, இப்படிப்பட்ட பெரிய பெரிய அந்த மலை உச்சியில இருந்தெல்லாம் ஆட்கள் கீழே விழுந்திருக்காவளோ?
நிறைய, ஒன்று ரெண்டா, எக்கச்சக்கமா விழுந்திருக்கியாவக்கா.
வர அவியலை எப்படி வள்ளி காப்பாத்துவாவ?
எங்க காப்பாத்த முடியும்? காப்பாத்ததுக்கு போய் பாப்பாவ. அவியலும் மனுஷங்க தானே, போற வழி வரைக்கும் போய் பாப்பாவ. கடைசியில என்ன செய்வாவ? திரும்பி வருவாவ. என்ன பண்ணதுக்குக்கா, காலம் அப்படி ஆயிப்போச்சு.
எம்மா, கவனமா போயிட்டு வரணும்ப்பா ஒவ்வொரு இடமும்.
நம்ம போற இடம்னா சேஃப் தான்க்கா. இங்க எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கவர்மெண்ட் சொல்லி ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நடந்தா ஒரு பிரச்சனையும் வராதுக்கா. அதை நம்ம மீறும் போது தான் அது இதுன்னுட்டு பல பிரச்சனையை சந்திக்கணும்.
அம்மா, என்ன பெரிய உயரம்மா. நானும் தேவசகாயம் மவுண்ட் நம்ம ஆறாமணில இருக்குல்ல, அங்க நடையா நடந்து உயரத்துல போய் அந்த கல் எடுத்து டங்கு டங்கு டங்குன்னுட்டு ஒரு ரெண்டு மூணு தள்ளு தள்ளிடுவோம்மா. அதுக்கே பெரும் பாடுபட்டாக ஏறி போவேன். அதுலயும் அந்த வழுக்கிய பாறையில இந்த பையன் மாதிரிலாம் என்ன அழகா மேல போவானுவ. எல்லாரும் ஏறு ஏறுன்னு சொல்லுவாவ. திரும்பி வர்றதுக்கு யாரும் ஐடியா சொல்ல மாட்டாவக்கா. அதுதான் உலகம். சரி, அடுத்த இடத்துக்கு போவோம்.
வள்ளி, எனக்கு ஒரு சந்தேகம். அண்ணா, மேகம் என் தலைக்கு பின்னால மூடி இருக்கு பத்தியா மலைய?
ஆமாக்கா.
நான் சொல்லியது அண்ணா தெரியும் பத்தியா அங்க?
ஆமாக்கா, அங்கதான். சொல்லுங்க.
இப்போ நம்ம அந்த இடத்து மலையில ஏறி நிக்கோன்னு வை, திடீர்னுட்டு நம்ம போகும்போது அப்படியே மேகம் ஒன்றும் வரல, தெளிவாக தான் இருந்திருக்கு. நம்ம போன பிறகு இப்படி மேகம் எல்லாம் மூடிட்டுன்னு வை, அப்போ என்ன செய்யுது வள்ளி? எப்படி கீழே இறங்குது? அங்கே இருட்டா இருக்குமா? எப்படி இருக்கும்?
அதான்க்கா, இப்பதானே கிளி பிள்ளைக்கு பாடம் சொல்லி தந்த மாதிரி சொன்னேன்.
சொல்லு வள்ளி, தெரியாதது தானே கேட்கேன்.
ஏக்கா, சில நேரம் 4 மணிக்கு மேலே இப்படி மேகம் வந்து மூடும். சில நேரம் 5 மணிக்கு மேலே மூடும். அந்த நேரத்துக்குள்ளால நம்ம மேலெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு சீக்கிரமாக கிளம்பிடணும். அதான் போலீஸ் செக்யூரிட்டி கார்டெல்லாம் வந்து சொல்லுவாவ, கிளம்புங்க, இனி இந்த இடத்துல இப்போ மேகமூட்டம் வந்துடும், அதனால சருவி கீழே போயிருங்கன்னு சொல்லுவாவ.
சருவியா?
இனி போதும், இங்கேருந்து எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாவக்கா. இதுக்கு மேலே இங்கே யாரும் நிற்காதுங்கன்னு சொல்லுவாவ. அதே மீறி நின்னாவனா மாட்டிக்கிடுவாவ.
அம்மா, அப்போ போயிருவோம் வள்ளி, எனக்கு பயமா இருக்கும். இனி நம்ம நிற்க இடத்துலையும் படபடன்னு வந்துடும்.
வேற ஒன்றும் இல்லைக்கா, பனி மூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது பாதை எல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு தெரியாது. அதுதான் விஷயம். போமா?
சரி வள்ளி, போயிருவோம்.
புதிய வானம், வானம், வானம். என்ன ரக்ஷனா, என்னைய காணதுக்கா இவ்ளோ ரிஸ்க் எடுத்து மேல வந்தா? வாடா அப்புறம், மூஞ்சிய பாரு மூஞ்ச. எங்க போனாலும் புதிய வானம், புதிய பூமின்னுட்டு. வேற பாட்டே தெரியாதால? இந்த பாட்டை இனி எங்கேயும் பாடாத. ஐயையோ, என்ன இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா? ஏய் கவின், வாரியா இல்லையா? அக்கா, ஒரு நிமிஷம் நில்லுக்கா. என்ன விஜய் அண்ணே? ஆமாக்கா, சொல்லு. பனி விழும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம். பனி விழும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம். இப்படி நல்ல அழகான பாட்டெல்லாம் எடுத்து பாடுங்க அண்ணே. எப்ப பார்த்தாலும் ஒரே பாட்டை பாடிட்டு நிக்கிறிய? ஏக்கா, இன்னுமா எனக்கு வேண்டி நின்னுட்டு இருக்கா? வா. எக்கா, உன் மொழியே சரியில்லைக்கா. என் கண்ணாடியை வேணா போடுறியாக்கா? நம்ம ஒரு தடவை இங்க சத்தம் போட்டோம்னு வையி, அது திரும்ப திரும்ப நம்மளே கேட்கும் பாத்துக்க. அப்படியா? அப்ப நான் ஒருக்கா சத்தம் போட வேண்டியக்கா. சத்தம் போடாத, ஏதாவது பேர் சொல்லு. எனக்கு பிடிச்ச பேரை சொல்றியா? ஆ, சரிக்கா. வெங்கடேசு,
வெங்கடேசு, வெங்கடேசு, வெங்கடேசு.
ஐய், எவ்வளவு சூப்பரா கேக்கும் பத்தியா? எனக்கு எதையாவது சொல்லணும் போல ஆசையா இருக்கு. அப்ப நீயே ஏதாவது ஒரு நல்ல பேரை சொல்லு அபி. அபி, கொஞ்சம் தள்ளு. இது எரும மாடு. உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? இத்தனை பேருக்கு முன்னால வச்சு இப்படி சத்தம் போட்டு என் பேரை கூப்பிடியா? நான் சொல்றது எவ்வளவு அழகா கேட்டு பத்தியா? என்ன, உங்க பேரு விஜய் இல்ல? உங்க அக்கா வெங்கடேசன் தானே கூப்பிட்டாவ? பிறகு எதுக்கு நீங்க இப்ப வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறிய? உங்க காதுல மாத்தி கேட்டுட்டோ? அவின், அந்த அண்ணன் பேரு விஜய வெங்கடேஷ்குமார். நாங்க எல்லாம் ஷார்ட்டா விஜய் விஜய்னு கூப்பிடுவோம். அப்படியா? விஜய வெங்கடேஷ்குமாரா? என்ன, இனி வெங்கடேசனே நாங்க எல்லாரும் கூப்பிடுவோம். என்ன? அப்படி கூப்பிட்டேன்னா அப்புறம் எங்க அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன். ஏனே வெங்கடேசனே, ஏய், அப்படி கூப்பிடாத. எல்லாம் உன்னாலதான், எரும மாடு. எதுக்கெல்லாம் என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கா? சரி, உனக்கு கோவம் இப்ப தணியணும், அவ்வளவுதானே? நான் இப்ப உன் பேரை கூப்பிட்ட மாதிரி நீ இதுல நின்னு மலர்னு சத்தம் போட்டு கூப்பிடு. அதுக்கு பிறகு இதுக்கு சமாதானமாயிரும்ல? என்னது, உன் பேரை நான் மலர்னு இதுல நின்னு சத்தம் போட்டு கூப்பிடணும்? ஆமா, கூப்பிட்டு பாரு. அப்ப நான் கூப்பிட்டதுக்கும் நீ கூப்பிட்டதுக்கும் ஈக்குவலா போயிரும்ல. உஜாலா, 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 உஜாலா. பாத்தியா எவ்வளவு அழகா கேட்டுச்சு. சுபக்கி போ, என் மூஞ்சில இனி வந்து முழிக்காத. இப்ப எதுக்கு இவ்வளவு சத்தம் போட்டு போறான்? ஏய், மலர், உனக்கு சூடு சொரணை கிடையாதா? இவ்ளோ ஏசிட்டு போறான், சிரிச்சுக்கிட்டே நிக்க. சும்மா இருக்கா, நானும் அவனும் உயிர் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? அவன் இப்ப இப்படி கோவத்துல போவான், அடுத்த நிமிஷம் மலரேன்னு என் பின்னாடி தான் வருவான். இப்ப வாரியா இல்லையா? அம்மா, எதுக்கு நீ இவ்ளோ கோவத்துல இருக்கா? வா போவோம். மலரக்கா, நம்ம பறவை பாப்போம் என்ன? சரி கவின், போயிட்டு வா. அக்கா, எங்க அம்மா அந்த அக்கால கூட மட்டும்தான் சுத்தணும்னு சொல்லியிருக்காவ. இனி இப்ப போய் நான் எங்க போனேனே தெரியாதுன்னு எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவா பார்த்துடுங்க. அப்புறம் எங்க அம்மா எல்லாரும் முன்னாலே என்ன அசிங்கப்படுத்தி விடுவாவ. அதனால நான் போறேன்க்கா, பிறகு வரேன்னு. சரி, அடுத்தால போட்டிங் ஆக வந்துரு. சரிக்கா, பாய்.
இடி, நீ எங்க போனா? எவ்வளவு நேரமா உன்னை நாங்க வலை போட்டு தேடிட்டு இருக்கோம் தெரியுமா?
என்னது, வலை போட்டு தேடுனியா?
அக்கா, நீ ஒண்ணும் சும்மா சொல்லாத. நாங்க எல்லாரும் இங்க தான் நிக்கோம், உன்னைய ஒத்தை தான் காணல.
ஆமா, ரொம்ப பேசாத, இவ ரொம்ப தேடிட்டா.
ஒன்னும் இல்ல மக்கா, இந்த குளிர்லயும் அவளுக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு என் உயிரை எடுத்து உங்க அம்மா யாருக்கும் தெரியாம போய் ரெண்டு ஐஸ்கிரீம், ஒண்ணு இல்ல ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சிட்டு நான் வாரா.
கள்ளி, நீ பெரிய ஆளுதான் போ.
சரி சரி, உனக்கு வாங்கி தருவவ.
என்ன மலர் ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
அக்கா, ஏ, இதுல நின்னு இந்த ஆம்சு மாமைக்கு பேரை கூப்பிட்டு பாருங்க. எத்தே, என்ன அழகா திரும்ப கேக்கும் தெரியுமா?
ஆமாக்கா, அதுக்கு பேர் தான் எக்கோ.
என்ன கொக்கோ, வாங்க.
அப்படியா? நான் ஒருக்கா கூப்பிட்டு பார்க்கேன். கொஞ்சம் தள்ளி நில்லு. கூப்பிடட்டா அத்தே?
உங்க அம்மையை மட்டும் கூப்பிட்டுறாத, வேற யாரை வேணாலும் கூப்பிட்டுக்க.
இப்ப பாருங்க. மரகதம், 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 மரகதம்.
மரகதம் யாரு?
எங்க பாட்டி பேரு.
இப்ப வருவ பாரு கலையக்காள் அவிய மாப்பிள்ளையும்.
ஆமா ஆமா, இப்ப அந்த பாட்டிக்கு பேரை ஏன் சொன்னியேன்னு இப்ப பதறி அடிச்சு ஓடி வர போறாவ.
ரொம்ப பாத்துக்கிடலாம்.
நான் சொல்லட்டா?
அப்படியே மகிழன் பேரை சொல்லிட்டி.
அம்மா இருட்டி, அம்மா காதுல விழுந்துனா அவ்வளவுதான். இங்க யாருமே இல்லல, ஒருக்கா கூப்பிட்டு பாரு, எவ்வளவு சவுண்ட்ல அழகா கேக்கும்னு பாப்போம். சரி சரி, கூப்பிடேன். மகிழன்,
மகிழன், மகிழன், மகிழன். ஏ அம்மா, என்ன சவுண்டா கூப்பிட்டுட்டா. இப்ப மகிழன் ஊர்ல இருந்து கிளம்பி ஓடி வருவாரு பாரு.
பாட்டி, அங்க இருக்க ஆளுக்கு எப்படி கேக்கும்?
கேட்டாலும் கேட்கும், சொல்ல முடியாது.
அபி, what a surprise! நீ எப்படி இங்க?
டி, ஆசாரி பள்ளத்துல இருந்த மகிழனுக்கு எப்படி டீ காது கேட்டுச்சு? பரவாயில்லையே, பறந்து வந்திருந்தாலும் இவ்வளோ ஃபாஸ்டா வந்திருக்க முடியாத.